ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durgagandhi, Sobika, Rithika.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறீங்கன்னா ஒரு கொஷின் ஆன்சர் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த vlogல என்ன vlog அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியாருக்கு வந்து நான் தாலி பண்ணி கொடுத்துருந்தேன். அதுலேருந்து தான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டிருந்தீங்க. அக்கா அந்த தாலியோட வெயிட் என்ன, இப்போ என்ன உங்கள் மாமனார் மாமியாருக்கு வந்து 60வது கல்யாணம் பண்ணுறீங்களா, என்ன விசேஷம், என்ன விஷயம், எங்ககிட்ட நீங்கள் சொல்லவே இல்லை, டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணுறதுல கொண்டு வந்து முடிச்சிட்டீங்க, என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்புறம் நீங்கள் எத்தனை கிராம் எடுத்தீங்க, எவ்வளோ ரேட் வந்துச்சு அப்படிங்கிறதும் கேட்டிருந்தீங்க. அது எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பதில் சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்த தாலி அதோட கதை எங்கள் வீடியோ சொல்வார், சொல்லுங்க.
இல்லை, அதாவது இப்போ எங்களுக்கு கல்யாணம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா துர்காவுக்கு வந்து 6 பவுன் வந்து நாங்கள் நகை போட்டிருந்தோம். அப்போ வந்து தாலிக்கொடி வந்து 5 பவுனில் போட்டிருந்தோம். கல்யாணம் ஆகி ஒரு 2-3 மாதம் கழிச்சு தான் போட்டோம். அதுக்கு முன்னாடி எடுத்தாச்சு, அடமானம் வச்சுருந்தோம். அப்புறம் வாங்கி போட்ட உடனே துர்கா வந்து எங்கள் அம்மாக்கிட்ட கேட்டாங்க, என்னம்மா எனக்கு வந்து 5 பவுனில் வந்து கொடி போட்டிருக்கீங்க.
கொடி போட்டிருக்க, அரை பவுண்ட்ல தாலி 5.5 பவுன் போட்டாங்க எனக்கு. அப்புறம் அரை பவுண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா மோதிரம் போட்டாங்க, நிச்சய மோதிரம்.
ஆனால் நீங்கள் வந்து செயினும் போடல, அது ஒன்றுமே போடலையே, தாலி கூட போடலையே, வெறும் கயிறு மட்டும் தான் மஞ்சள் கயிறு போட்டு கட்டிருக்கீங்கன்னு சொல்லி துர்கா கேட்டப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, எனக்கு கல்யாணம் பண்ணும்போது வந்து 1/2 பவுன் தாலியோடு தான் கட்டினாங்க. ஆனால் 3 நாள்லேயே வந்து கழட்டிட்டு போயிட்டாங்க. ஏன்னு கேட்டால் அது வந்து பக்கத்து வீட்டில் வந்து கடனுக்கு தான் வாங்கிட்டு வந்திருந்தோம், அது நம்ம தாலி இல்லை, அது வந்து திருப்பி கொடுக்கணும்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து குடும்ப கஷ்டம், சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அப்புறமா வந்து அதுக்கப்புறம் அந்த நகை எடுக்கிற ஐடியாவே இல்லை. அதனால் அப்படியே அந்த தாலி போடணுங்கிற எண்ணமே எனக்கு வரல, அதுக்கப்புறம் போடவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் துர்கா வந்துட்டு, சரி விடுமா, நான் உனக்கு வந்து தாலி எடுத்து தரேன் எப்போ இருந்தாலும் அப்படின்னு சொல்லி துர்கா சொன்னாங்க.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் தாலி எடுத்து கொடுப்பேன் அப்படின்னு தெரியல, டக்குன்னு என் வாயில வந்த வார்த்தை, சரி உண்மை எப்போனாலும் நான் உனக்கு வந்து ஒரு தாலி நான் எடுத்து தரேன், கவலைப்படாத, உன் கழுத்துல ஒரு தாலி இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் அப்போ சொல்லியிருந்தேன்.
ஆமாம்
அது எப்போ எங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசுல
ஆமாம், 13 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னாங்க. அது சரி அப்படியே ஒரு டைமு சரி எடுக்கலாம் எடுக்கலான்ட்டு தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் இந்த டைம் தான் டக்குன்னு சரி எங்கள் அண்ணன் வந்து ஒரு மாடு, காளை மாடு வந்து கோயிலுக்கு நேர்ந்து விட்டுருந்தாங்க. அதை குலதெய்வம் கோயிலுக்கு வந்து விடலான்னு சொல்லும்போது டக்குன்னு சரி இந்த டைமில் குலதெய்வம் கோயிலே போய் எல்லோரும் சொந்தக்காரெல்லாம் வருவாங்க, அப்பயே எடுத்து கொடுத்து கல்யாணம் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தான் நாங்கள் வந்து நகை எடுக்க போனோம்.
ம். இது வந்து பாத்தீங்கன்னா 60வது கல்யாணம் இல்ல, ஆனா அவங்களுக்கு வந்து வயசு ரெண்டு பேர்த்துக்குமே 60 வயசுக்கு மேல ஆயிருக்கும்.
60 வயசு ஆயிடுச்சு.
நாங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த தாலி எடுத்துட்டு போனதும் அங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம்.
ம்.
எங்க மாமனாரோட தங்கச்சிங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா சிரிப்பு அடக்க முடியல. அவங்களுக்கு வந்து பயங்கர சந்தோஷம்.
ம்.
அவங்க முகத்தை பாக்குறப்பவே பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சது. ஆனா அவங்களாம் வருவாங்க அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியாது.
ம்.
நாங்க வந்து எங்க மச்சாண்டார் வீடு வருவாங்க, நாங்க எங்க மாமனார் மாமியார் இப்படிதான், அப்புறம் எங்க அண்ணி வீடு வருவாங்க, வேற யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
ம்.
ஆனா கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு ஏத்த மாதிரியே எல்லாருமே வந்திருந்தாங்க. எங்க மாமனாரோட தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரரும் தான் பாத்தீங்கன்னா மாலைலாம் எடுத்து போட்டு அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா தாலியெல்லாம் எடுத்து கொடுத்து கட்டுறதுக்கு வந்து வச்சாங்க.
ம்.
அவ சோபியாலாம் கூட பார்த்து கிண்டல் கேட்டு, தாத்தா உங்க முகத்துல ஒரு ஒளி வட்டம் தெரியுது, புது மாப்பிள்ளை அப்படின்னு தான் எங்க மாமனார் சிரிச்சிட்டாரு. ஆனா அவருக்கு பயங்கர சந்தோஷம். அது எப்படி வெளியில சொல்றதுன்னு தெரியல.
ஆமாம்.
கரெக்டா அந்த தாம்பூலத்துல வந்து மாலையெல்லாம் எடுத்து வச்சு தாலியெல்லாம் பாத்தீங்கன்னா எடுத்து வைக்கிறப்போ, யாரு தாலி கட்ட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி கேட்டாங்க.
ஆமாம். யாருக்கு இந்த தாலி அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா கேட்டுட்டு இருந்தாங்க.
யாருக்கு தாலி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. அப்ப எங்க அண்ணி பையன் இருந்துட்டு, தாத்தா உனக்கு தான் கல்யாணம், உனக்கும் பொண்டாட்டிக்கு தான் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டு தலை தலையை அடிச்சிட்டு இருந்தான். இப்போ இந்த தாலி வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஃபர்ஸ்டே ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே எடுத்து கொடுக்கணும்னு நினைச்சோம். அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து காசு இல்லை. உண்மையை சொல்லப்போனா அப்ப எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு இதாக தான் இருந்தோம்.
ம்.
அப்போ இப்போ ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட நினைச்சிட்டு இருந்தோம்.
ம். ஆமாம். ஆமாம்.
போன பொங்கலுக்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த தாலி எடுத்து கொடுக்கலாம்னு சொல்லி ஃபைனலா பிளான் பண்ணிட்டோம். ஆனா அப்ப அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணம் எடுக்க முடியல, அவங்ககிட்ட போய் செய்யறவங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா போய் சொல்ல முடியலன்னு சொல்லிட்டு இப்படியே தள்ளி தள்ளி தள்ளியே போயிட்டு இருந்துச்சு. ஃபைனலா இப்படிதான் நடக்கணும்னு இருந்திருக்கு.
ம். ஆமாம்.
எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த தாலி எடுத்து கொடுத்தது சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம். எங்க மாமியாருக்கெல்லாம் பயங்கர சந்தோஷம். நான் கேட்டேன், உனக்கு ஞாபகம் இருக்கான்னு மறந்துட்டாங்க.
ஆமாம்.
ஆனா அதுக்கப்புறம் பரவாயில்ல, அப்புறம் சொன்னது இப்ப ஞாபகம் வச்சு எடுத்து கொடுத்துருச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் எப்படி இப்ப ஊருக்குள்ள எல்லாத்தையும் காமிச்சிட்டு எங்க மாமியார் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா நாங்க ஒரு நாள் போயிட்டு அவங்கள விட்டுட்டு உடனே கிளம்பி வந்துட்டோம்.
ஆமாம்.
கண்டிப்பா இது ஒரு பெருமையா வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு இருப்பாங்க. இது ஒரு சின்ன விஷயம் தான், இது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்ல. எங்க மாமியார் நினைச்சிருந்தாங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு தாலி கொடி செஞ்சிருக்கலாம்.
ம்.
அப்புறம் அவங்களுக்கு எல்லாமே கோல்டுல வந்து அவங்களுக்கு செஞ்சிருக்கலாம். ஏன்னா காசு வந்து சம்பாதிக்கிற காசெல்லாம் மருமவளுங்களுக்குன்னு சொல்லிட்டு அவங்க அப்பையில இருந்தே ஏன் அந்த பிளானுக்கு வந்தாங்கன்னா 6 பவுன் போடணும்னு சொல்லிட்டு எங்க மாமியாருக்கு வந்து பாத்தீங்கன்னா தாலி பக்கத்துல கடன் வாங்கி தான் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணாங்களாம். அப்பவே முடிவு பண்ணாங்களாம், நம்ம மருமவெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம வந்து என்னது தாலி வந்து எல்லாமே கோல்டுலயே போடணும்னு சொல்லிட்டு அப்ப முடிவு பண்ணாங்களாம்.
ம்.
அந்த மாதிரி பிளான் பண்ணி 80,000க்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தாலி கொடி 80,000க்கு வந்து பாத்தீங்கன்னா எடுத்தாங்க.
ஆமாம். ஆ. 5 பவுன் 80,000.
அப்ப எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருப்பாங்கன்னு பாருங்க. 5 பவுன் வந்து பாத்தீங்கன்னா 80,000க்கு வந்து எடுத்தாங்க. அப்ப கூட எங்க மாமியார் வந்து பாத்தீங்கன்னா எங்க மாமியாருக்கு எடுத்துக்கல.
ம்.
அவங்களுக்கு எடுத்து நான் ஃபர்ஸ்ட் நான் எனக்கு எடுத்துக்கிறேன், அப்புறமா மருமகளுக்கு மவளுக்குலாம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்ல. ஃபர்ஸ்ட் எங்க அண்ணிக்கு எடுத்து கொடுத்தாங்களாம்.
ம்.
அதுக்கப்புறமா எங்க கௌரி அக்காவுக்கு, எங்க மச்சாண்டர் ஒய்ஃபுக்கு, மூணாவதா வந்து பாத்தீங்கன்னா கல்யாணமே எங்களுக்கு ஆகல, எனக்காக வந்து பாத்தீங்கன்னா எடுத்து வச்சிருந்தாங்களாம்.
ஆமாம்.
அதை வரலாம் அந்த கதைலாம் சொல்றப்ப கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. சரி என்னைக்காவது எடுத்து கொடுக்கணும்னு நினைச்சு ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா எடுத்து கொடுத்தாச்சு. அவ்வளவுதான், ரொம்ப சந்தோஷம். இதுதாங்க அதுக்கு பின்னாடி இருக்கிற கதை. அப்புறம் கோல்டு ரேட்டு அது சொல்லிடலாம், எத்தனை கிராம் அதெல்லாம் சொல்லிருங்க
ம். ம்.
எவ்வளோ. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் லலிதா ஜுவல்லரி தான் வந்து போயிட்டு எங்களோட கல்யாணம் அந்த தாலி வந்து மாடல் இருந்துச்சு அப்படின்னா அப்படியே எடுத்துட்டு வந்துடலாம். ஒரு அரை பவுன் பண்ணுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபர்ஸ்ட் பிளானு. அரை பவுனில் வந்து பார்த்தீங்கன்னா தாலி எடுத்துடலாம், மாடல் இருந்துச்சுன்னா அப்படியே போனது எடுத்துட்டு வரோம் அப்படின்னு தான் நினச்சிட்டு போனோம்.
ம்.
ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நினச்ச மாதிரி அந்த டிசைன் வந்து இல்லை. அப்போ நம்ம வந்து நகை செய்கிறவங்ககிட்ட தான் கொடுத்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அங்கே நகை கடையில் கேட்டப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னா ஒரு மாதம் ஆகும், குறைஞ்சபட்சம் 15 நாள் ஆச்சும் ஆகும் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம். பெரிய கடையில் 2-3 கடையில் கேட்டோம், எல்லாம் ஒரு மாதம் ஆகுன்ட்டாங்க. அப்புறம் தான் சரின்ட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் நகை செய்கிறவர்கிட்ட சொல்லி ஒரு அங்கே வந்து 2 கிராமில் வந்து அந்த தாலியை செஞ்சுட்டாங்க.
தாலி மட்டும் பொட்டு மட்டும்
ஆமாம், பொட்டு மட்டும் அதுக்கு மட்டுமே 25,000 ரூபா ஆயிடுச்சு. 2 கிராமுக்கு 25,000 ரூபா ஆயிடுச்சு.
இது செய்கூலி சேதாரம் எல்லாம் சேர்த்து 25,000 ரூபாய் பணம், 25,650 ரூபா கடைசியாக ஒரு எக்ஸ்ட்ரா கொடுத்தோம்ல அந்த மாதிரி ஆயிருச்சு.
ஆமாம். ம். ம். அதுக்கப்புறம் அந்த சைடில் அந்த 2 குண்டு மாதிரி வச்சுருந்தோம். அது வந்து 23,958 ரூபா.
900 24,000 ரூபா, 24,000 ரூபா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50,000.
ம், 24 50,000 ஆயிடுச்சு. அரை பவுன் 50,000.
அரை பவுன் 50,000.
ஆமாம்.
அதுதான் விஷயமே. நாங்களே அங்கேயும் இங்கேயும் கொடுத்ததுக்கு அப்புறம் என்னடா அரை பவுன் 50,000 வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப கோல்டு விலை ஜாஸ்தி. இன்னும் 1 லட்சம் வரலன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க. 1 லட்சம் வந்துருச்சு ஒரு பவுனு.
ம். இல்லை, அது வந்து ரேட்டு அந்த தங்கத்தோட ரேட்டு மட்டும் சொல்கிறாங்க. அது வந்து நகையாக செஞ்சோம்னா அந்த சேதாரம்லாம் சேர்த்தும் போது 1,00,000 ரூபா கிராஸ் ஆகிடுது.
50,000 வந்து பார்த்தீங்கன்னா 4 கிராம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்திருந்தோம்.
ம். 4 கிராம்.
50,000 ரூபாய் டோட்டலாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50,000 ஒரு 1000 ரூபா 2000 ரூபா தான் கம்மி. 50,000 வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. 50,000 வந்தது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தாலி செஞ்சாச்சு. அப்புறம் நாங்கள் நினச்ச மாதிரி பிளானை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டோம். அவ்வளோ எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இதில் வேற ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நாங்கள் தாலி பண்ணதுக்கான ஒரு பெரிய ரீசனே இதுதான். எங்கள் மாமியார் நினச்சிருந்தா அவங்களுக்கு என்ன வேணால் பண்ணியிருக்கலாம்.
ம்.
ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்காக பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த தாலி கூட அவங்க வந்து பண்ணலை. அதுக்கு எங்கள் மாமியார் ஒரு காரணம் சொன்னாங்க. இப்போ தாலி கட்டினதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, 3 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா தாலி வாங்கிட்டு போயிட்டாங்க, அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமா போச்சு, நம்ம கழுத்துல இந்த தாலி வாங்கிட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு, அதனால வந்து எனக்கு தாலி செஞ்சுக்கிறதுக்கே பிடிக்கல, அதனால மஞ்சள் கயிறு மட்டும் தான் நான் போட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
அந்த மாதிரி எத்தனையோ மாமியார் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க.
ம்.
இன்னுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன சந்தோஷம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா அம்மாவுக்கோ நம்ம மாமியார் மாமனாருக்கோ கொடுத்தா அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அவ்வளோதான். இது ஒரு சின்ன விஷயம்தான், தாலி செஞ்சு கொடுக்கறது அப்படிங்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் எங்கள் மாமனார் மாமியார் முகத்தில் ஒரு பெரிய சந்தோஷத்தை வந்து நாங்கள் பார்த்தோம். என்னோட மாமனார் மாமியார் முகத்தில். இன்னும் இந்த விஷயத்தை எங்கள் அப்பாட்ட வேறு சொல்லலை, சீக்கிரமாக எங்கள் அப்பாட்ட சொல்ல, இல்லை சண்டைக்கு வந்துடுவார். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
டாடா.